கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஒரு தட்டு தட்டி விடுங்க.
லதா, ஓவியா, ரேவதி அப்படின்னு ஒரு கும்பலே மரத்தடியில் உட்காந்து பீடி சுத்திக்கிட்டு இருந்தாங்க. லதா, அந்த சுபத்ராக்கா வீடனக்கா பூட்டி கிடக்குது. ஏக்கா அவ பிள்ளைக்கு மொட்டை போட கோயிலுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாக்கா, ஒருவேளை அங்கே போயிட்டாலோ என்னமோ தெரியல. ஏன் ஐயா கோயிலுக்கு போயாச்சுன்னா பெரிய ஆளுக்கு சாப்பாடு யார் கொடுப்பா?
சாப்பாடு வேற என்னக்கா, பக்கத்து வீட்டுல அவன் பால் பாண்டி இருக்கான்ல, அவன் தான், அவன் ஒரு பாவப்பட்டவன். இந்த பெரிய ஆளை கிடந்து பாத்துக்கிட்டு கிடக்கான் பாத்துக்க.
பெரியாளு என்று குறிப்பிடுவது திருமால் அவர்களைத்தான். திருமாலின் குடும்பம் அந்த ஊரில் நாட்டாமை குடும்பம் என்று அறியப்பட்டார். திருமாலின் தந்தை பெரிய ஜமீன்தாராக இருந்தாலும் திருமாலால் அவரது தந்தை போல் வாழ முடியவில்லை. திருமாலுக்கு இரண்டு பெண் பிள்ளைகள். இருவருக்கும் திருமணமாகி மூத்த மகள் அமெரிக்காவிலேயே செட்டில் ஆகிவிட்டாள். இரண்டாவது மகள்தான் பக்கத்து ஊரில் திருமணமாகி தந்தையுடன் வசித்து வந்தாள். தந்தையின் வியாபாரத்தை இளைய மகளின் கணவன் கோவிந்தன் தான் பார்த்து வந்தார். இளைய மகள் திருமணம் முடித்து சில நாளிலேயே திருமாலின் மனைவி இறந்து போனார். அன்றிலிருந்து திருமால் தனிமரமாகி போனார். நடப்பதற்கே கஷ்டப்படுவதால் சூப்பர் மார்க்கெட்டுக்கு கூட செல்லுவதில்லை. பார்த்து பார்த்து திருமாலால் கட்டப்பட்ட கட்டிடத்தில்தான் அந்த சூப்பர் மார்க்கெட் இயங்கி வந்தது. சிறு கடை வைத்து வியாபாரத்தை துவங்கி இன்று ஒரு தலை சிறந்த தொழிலதிபராக உயர்ந்தவர்தான் திருமால். இன்று இளைய மருமகன் தான் அதை கவனித்து வந்தார். நேற்று இரவே பேரனுக்கு மொட்டை போட திருச்செந்தூர் செல்லுவதற்காக திட்டமிட்டார்கள். மகளும் மருமகனும் மகள் கணவரிடம், ஏங்க நாளைக்கு திருச்செந்தூருக்கு எங்க அப்பாவையும் கூட்டிட்டு போவோமா என்று கேட்க, மருமகனும், இல்லறம்மா, போற வழியில எங்க அக்கா அத்தானும் நம்ம கூட தான் வராங்க, அவங்களும் கார்ல ஏறினா நெருக்கடியா இருக்கும், இந்த கார்ல ஏழு பேர் தான் போக முடியும் பத்துக்க. எங்க ஏங்க அண்ணி அண்ணாவையும் சேர்த்து ஆறு பேர் தானங்க வராங்க, எங்க அப்பாவையும் அதனால கூட்டிட்டு போகலாங்க. சொன்னா கேள, ரெண்டரை மணி நேர பயணம், ஒருவர் குறைவாக இருந்தா நல்லா இருக்கும், மேலும் மாமா ஆளெல்லாம் நடக்க முடியாது, நான் பால் பாண்டிட்ட சொல்லிட்டேன் நாளைக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லி அப்படின்னு மருமகன் சொல்லிவிட்டார். ரமாவும் அமைதியாகி விட்டாள். திருமால் அடிக்கடி திருச்செந்தூர் செல்லுவது வழக்கம். திருமாலின் மனைவியும் மிகவும் பக்தியுடையவள். எப்போது திருச்செந்தூர் புறப்பட்டாலும் நானும் வரேங்கன்னு சொல்லுவா. ஆனா திருமாலுக்கோ நண்பர்களுடன் செல்லுவது போல் மனைவியுடன் செல்லுவது இருக்காது.
ஆதலால் மனைவியை அழைத்து செல்வதை எப்போதுமே தவிர்த்து விடுவார். காரை எடுத்துக்கொண்டு நண்பர்களுடன் செல்லுவேன் என்று சொல்லிவிடுவார். இப்படித்தான் ஒரு முறை சஷ்டிக்கு முந்தின நாள் திருமால் திருச்செந்தூருக்கு கிளம்பினார். மனைவி, நானும் உங்க கூட வாரேங்க அப்படின்னு கேட்க, இல்லை நான் என் நண்பர்களுடன் போகின்றேன் என்று கூறிவிட்டார். நீ எல்லாம் வேண்டாம்மா என்று கூறிவிட்டு சென்று விட்டார். திருச்செந்தூர் சென்றபின் அங்கு பார்த்தால் மனைவி பக்கத்து வீட்டு பெண்ணுடன் அவருக்கு முன்பே சஷ்டி மண்டபத்தில் அமர்ந்திருந்தாள். எவ்வளவு திமிராக நான் இருந்தேன் ஒரு காலத்தில். மனைவியை எப்படியெல்லாம் பாடாய் படுத்தினேன். என் குணமறிந்து எதற்கும் என்னை எதிர்பார்க்காமல் வாழ பழகி கொண்டாள். இரண்டு பிள்ளைகளுக்கும் திருமணமான சந்தோஷத்திலேயே அப்படியே போய் சேர்ந்து விட்டாள். சும்மா சாப்பிட முடியவில்லை. காய்ச்சல் என்று மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம் மனைவியை. மருத்துவர் மஞ்சள் காமாலை என்று கூறி வைத்தியம் பார்த்தார். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக காப்பாற்ற முடியவில்லை. நிம்மதியாக திருமாலின் மனைவி கண்ணை மூடிவிட்டாள். என்னதான் மகளுடன் வசித்து வந்தாலும் திருமாலுக்கு இப்பொழுதெல்லாம் நிம்மதி இல்லை. வீடு, வசதி, கார் என்று அத்தனையும் மருமகனுக்கு கொடுத்தாலும் பாசம் எப்போதும் அவர் வீட்டு பக்கம்தான் இருக்கும். இந்த கார் வாங்கிய நாளன்று நண்பர்களுடன் தான் மதுரை சென்று வாங்கி வந்தார். மனைவியுடன் செல்லவில்லை. அந்த காரில் தான் இன்று மகளும் மருமகனும் செல்லுகின்றார்கள். அதில் ஒரு சீட்டை எனக்கு தந்து அழைத்து செல்ல அவர்களுக்கு மனம் வரவில்லை. முருகா, நானும் தானே உன்னை தேடி ஓடோடி வந்து வணங்கினேனே, எனக்கு ஏன் இந்த தண்டனை அப்பா? உன் மனைவியை எப்படி வீட்டில் அடைத்து வைத்திருந்தாயோ அடிமை போல் அந்த வாழ்க்கையை நீ என்று அனுபவி என்று எனக்கு தண்டனை தந்து விட்டாயா இறைவா இன்று என்று கண்ணீர் நீர்மல்க கட்டிலில் அமர்ந்து மனைவி ஆசையுடன் விளக்கி பளிச்சென்று வைத்திருக்கும் பித்தளை பாத்திரங்களை வெறுப்புடன் பார்த்தார் திருமால். இதுதான் கர்மாவோ?